ராமாபுரத்துல இந்த வருஷம் பனி பயங்கர அதிகமா இருந்தது. மக்கள் எல்லாரும் பனிய பார்த்து பயந்துட்டு இருந்தாங்க. ஆனா பிரசாத் வீட்ல மட்டும் பனிய பார்த்து பயப்படாம அவங்க வீட்டுக்கு வந்த எலக்ட்ரிசிட்டி பில்ல பார்த்து பயந்தாங்க. காலையிலேயே கரண்ட் மீட்டர் கொடுத்த பில்ல பார்த்தாரு. பிரசாதோட நெஞ்சே வெடிச்சிரும் போல இருந்தது.
சாரதா, சாரதா, எங்க போய் தொலைஞ்ச? சீக்கிரமா வா.
என்ன ஆச்சுங்க? ஏன் இந்த கத்து கத்துறீங்க? ஏதாவது திருடன் கிருடன் வந்துட்டானா?
திருடன் வந்தா கூட நான் இப்படி கத்த மாட்டேன் சாரதா. அவன் இங்க வந்து என்னத்த எடுத்துக்கிட்டு போப்போறான்? ஆனா இந்த கரண்ட் பில்லு நம்ம வீட்டையே சூறையாடிடும் போல. பாரு, இந்த பில்ல பாரு.
என்னது 15,000மா? என்னங்க இது? நம்ம வீட்ட என்ன ஃபேக்டரி நினைச்சுட்டானுங்களா?
ஃபேக்டரி இல்ல, நம்ம வீட்ல இருக்க மகாராணிங்க யூஸ் பண்ற கீசரு கெட்டிலோடது. ரமேஷ், சுரேஷ், அருண், உடனடியா உங்க மனைவிகள கூட்டிக்கிட்டு வாங்க.
மூணு மகன்களும் மூணு மருமகள்களும் அங்க வந்தாங்க. எல்லாரும் ஸ்வெட்டர் மப்ளர்லாம் போட்டுட்டு வந்தாங்க.
என்னாச்சுப்பா, காலையிலே மீட்டிங் வச்சிருக்கீங்க? மீட்டிங் இல்லடா, இது எமர்ஜென்சி. இந்த மாசம் கரண்ட் பில்லு 15,000 ரூபாய் வந்திருக்கு. உங்க மனைவிகள் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் ஹீட்டர் போடுறாங்க?
மாமா, குளிர் அதிகமா இருக்கேன்னு ராத்திரியில நாங்க ஹீட்டர் போடுறோம், அவ்ளோதான். நான் வொர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்கேன்ல மாமா, லேப்டாப்புக்கு ரூம் ஹீட்டருக்கெல்லாம் கரண்ட் வேணும்ல. இந்த குளுர்ல இது கூட இல்லனா எப்படி தாக்கு பிடிக்கறது? நான் பியூட்டி பிளாக்கெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கேன் மாமா. குளிருக்கு ஸ்கின் ட்ரை ஆகக் கூடாதுன்னு ஸ்டீமர் போட்டேன், அதுக்கா இவ்ளோ பில்லு வந்திருக்கு?
ஸ்டீமரு, ஹீட்டரு போதும்மா, என்கிட்ட அவ்ளோ பணம் இல்ல. இன்னையில இருந்து இந்த வீட்ல ஹீட்டர் கீசர்லாம் கிடையாது. யாருக்காவது குளிருச்சுன்னா போர்வைய போத்திக்கோங்க. மெயின் சுவிட்சுல போயி பிளக்கை எல்லாம் புடுங்கி விடுறேன் இருங்க. அப்பா, இவ்ளோ கடினமா இருந்தா எப்படிப்பா? குளுர்ல செத்துருவோம். குளிருக்கு எவனும் சாக மாட்டான். இந்த பில்லை இப்படியே கட்டிட்டு வந்தா நான் தான் செத்துருவேன். அவ்ளோ தான். என்னோட முடிவு தான் எங்க முடிவு. இந்த குளிர்காலம் முடிக்கிற வரைக்கும் ஸ்டீமர் ஹீட்டர்லாம் கிடையாது. சாரதா, நீயும் கேளு. கிச்சன்ல இண்டக்ஷன் ஸ்டவ் கூடாது.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் கோபமா போயிட்டாரு. மகன்கள் எல்லாரும் ஆபீஸ்க்கு கிளம்பி போயிட்டாங்க. மருமகள்களும் சாரதாவும் அப்படியே நின்னு பாத்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு மத்தியானம் ஹீட்டர் இல்லாம அந்த வீடு குளு குளுன்னு இருந்தது. மூணு மருமகள்களும் உதறிக்கிட்டே உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. என்னக்கா இது, மாமா ரொம்ப டூ மச்சா பண்றாரு. ஹீட்டர் இல்லாம இந்த ஹால்ல உட்கார்ந்திருக்கிறது ஃப்ரிட்ஜுக்குள்ள உட்கார்ந்திருக்கிற மாதிரியே இருக்கு. ஆமா, எனக்கு கூட மூளை சுத்தமா வேலை செய்ய மாட்டேங்குது. ஏதாவது ஒன்னு செய்யணும் Anamika அக்கா. ஏதாவது ஐடியா வந்துதா? மாமா சொல்றது கூட நிஜம்தானே. 15,000ங்கிறது சும்மாவா? புத்திசாலித்தனமா யோசிக்கணும். கரண்ட்ட யூஸ் பண்ணாம எப்படி கதகதப்பா இருக்கறது? கரண்ட் இல்லாம கதகதப்பா? கதை விடுறியாக்கா? வீட்டை உடைச்சிடலாமா?
வாய மூடுடி அஞ்சலி, வீட்டை இடிக்க போறீங்களா? மூளை வேலை செய்யலையா உனக்கு? புத்திசாலி மருமகளுங்கன்னு ஊர்லலாம் உங்கள நினைக்கிறாங்க. அந்த பேரை காப்பாத்துங்க. இந்த குளிர்ல இருந்து அந்த பில்லுல இருந்து நம்மள எப்படி காப்பாத்திக்கிறதுன்னு முதல்ல பாருங்க. சேலஞ்ச் அக்செப்டட் அத்த. நான் கூகுள்ல தேடுறேன், சயின்டிஃபிக்கா யோசிக்கிறேன் அத்த. நான் ஏதாவது ஷார்ட்கட்டை யோசிக்கிறேன். குறைஞ்ச கஷ்டத்துல சொகுசா எப்படி வாழறது? நான் எங்க பாட்டி காலத்துல பயன்படுத்தின ஏதாவது ஒரு ஐடியா இருக்கான்னு பாக்குறேன். அன்னைக்கு மத்தியானம் மூணு மருமகள்களும் சேர்ந்து அவங்கவங்க ரூமுக்கு போய் ஹீட்டர் போடாம எப்படி கதகதப்பா வாழறதுன்னு யோசிச்சாங்க. சாயந்தரம் ஆனதும் அவங்கவங்க முகத்துல ஒரு பிரகாசம் தெரிஞ்சுது. சாயந்தரம் பிரசாத் ஆபீஸ் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாரு. வீடு சாதாரணமா இருந்தது. ஆனா எதுக்கோ கொஞ்சம் கதகதப்பா இருந்தது.
சாரதா, நான் தான் ஹீட்டர் போடக் கூடாதுன்னு சொன்னேனே, வீடு கதகதப்பா இருக்கே ஹீட்டர் போட்டீங்களா? யாரு பாத்த வேல இது?
இல்லையேங்க, நாங்க யாரும் ஹீட்டர் போடலையே. பாருங்க, பிளக் எல்லாம் புடுங்கியே இருக்கு.
அப்படியா? அப்ப வீடு கதகதன்னு இருக்கே.
அப்போ Anamika, அஞ்சலி, அவனி மூணு பேரும் அங்க வந்தாங்க. மூணு பேரும் சின்னதா ஸ்மைல் பண்ணாங்க. மாமா, கரண்ட்டை யூஸ் பண்ணாம வீட்டை கதகதப்பா வச்சுக்கிறது எப்படின்னு காட்டுறேன், வாங்க வந்து பாருங்க. Anamika ஹாலுக்கு நடுவுல ஒரு டேபிள போட்டு அதுல இருந்த மண்பானைய காட்டினா. அதுக்குள்ளார விளக்குகள் எரிஞ்சிட்டு இருந்தது. பானைக்கு அடியில சூடு மேஜைய தாக்காத அளவுக்கு டெரகோட்டா போட்டிருந்தா. அதுக்கு மேல மூடி போட்டு மூடினா.
என்னம்மா இது? பாக்க விசித்திரமா இருக்கு.
ஆமா மாமா, இது டெரகோட்டா ஹீட்டர். இந்த மண்பானையில பத்திக்கிற ஹீட்டு மெதுவா ரூம்குள்ள அதோட வெப்பத்தை பரப்பி விடும். இது எங்க பாட்டி சொல்லிக் கொடுத்தது. இதுக்கு கரண்ட் எல்லாம் தேவையில்ல. 4 அகல் விளக்கு மட்டும் போதும். இது கிட்டத்தட்ட 5 டிகிரி வெப்பநிலையை ஏத்தி விடும். பிரசாத் ஆச்சரியமா அந்த பானைய தொட்டு பார்த்தாரு.
அட ஆமா, பானைக்கு வெளியில நல்லா அனலா இருக்கே. இந்த ஐடியா ரொம்ப நல்லா இருக்குமா.
மாமா, என்னோட ஐடியாவையும் பாருங்க. கொஞ்சம் ஜன்னல் பக்கம் பாருங்களேன். திரும்பி பார்த்தாரு. ஜன்னல்ல தெர்மல் கவரால கவர் பண்ணி இருந்துச்சு. வெளியில இருந்து சில்லுன்னு காத்து உள்ள வரல. மாமா, சாதாரண ஜன்னல்ல சில்லுன்னு காத்து உள்ள வரும், வெப்ப காத்து வெளியில போயிடும். நான் இந்த தெர்மல் கவரை போட்டது மூலமா வெளியில இருக்க சில்லுன்னு காத்து உள்ள வராது. அதே மாதிரி உள்ள இருக்க அனல் காத்து வெளியில போகாது. இது மூலமா ரூம் டெம்பரேச்சர் அப்படியே இருக்கும். இது பிசிக்ஸ்.
ஓஹோ, தர்மால் கவர்ல இவ்ளோ இருக்கா? நீ புத்திசாலிதாம்மா. ஆமா, அஞ்சலி என்ன பண்றா?
அப்போ அஞ்சலி ரெண்டு சின்ன சின்ன கலர் பால்ஸ எடுத்துக்கிட்டு அங்க வந்திருந்தா. மாமா, என்னோட ஐடியா கலர் பல்ப்ஸ்.
கலர் பல்பா? இதுல என்னம்மா இருக்கு?
மாமா, இது சாதாரண பல்புங்க இல்ல. இந்த கலர் பல்பு அதிகமான ஹீட்ட ப்ரொடியூஸ் பண்ணும். இது மூலமா வீட்டுக்கு வெளிச்சம் மட்டும் இல்ல, வெப்பமும் வரும்.
அடடே, நல்ல ஐடியாமா!
பாத்தீங்களாங்க, என் மருமக ஹீட்டர் இல்லனாலும் வீட்டை எப்படி மாத்திருக்காங்கன்னு.
ஒத்துக்கறேன், எல்லாரும் புத்திசாலிங்க தான். ராத்திரி தூங்குனதுக்கு அப்புறம் குளிர் அடிச்சா என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு கூட எங்ககிட்ட பிளான் இருக்கு தெரியுமா? இன்னைக்கு ராத்திரி நம்ம சாப்பாடுல குளிர்காலத்தோட மெனு இருக்கு. அந்த ஆகாரத்தை சாப்பிட்டா பாடியில ஹீட் அதுவாவே ப்ரொடியூஸ் ஆகும். இப்ப ராத்திரி சாப்பாட்டு நேரம். டைனிங் டேபிள் மேல விதவிதமான சாப்பாடு இருந்தது. ரமேஷ், சுரேஷ், அருண் மூணு பேரும் பசியோட வந்து உட்கார்ந்திருந்தாங்க.
அம்மா, ஹீட்டர் இல்லாமலும் வீடு நல்லா இருக்கே. ஆனா பயங்கர பசியா இருக்கு. என்ன இதெல்லாம்?
இன்னைக்கு ராத்திரி மெனு பச்சை மிளகா சட்டினி, காஞ்ச மிளகா அடை, மிளகு ரசம்.
என்ன அண்ணி, எல்லாம் காரமானதா இருக்கு?
ஆமா சுரேஷ், பனி காலத்துல நல்ல காரமான சாப்பாட சாப்பிட்டா உடம்புக்குள்ள இருந்தே வெப்பம் வெளிவரும். அப்ப வெளியில இருக்க வெப்பம் நம்மள ஒண்ணும் பண்ணாது. அருண், உங்களுக்கு இஞ்சி பச்சடி கூட இருக்கு, சாப்பிடுங்க. நாளைக்கு ஜிம்ல வெயிட் தூக்கறதுக்கு சரியா இருக்கும்.
ஐயையோ, வாயெல்லாம் எரியுமே. ஆனா வயித்துல ஹீட்டர் ஆன் பண்ண மாதிரியே இருக்கு. சூப்பர் ஐடியா அண்ணி.
டிசர்ட் கூட இருக்கு தெரியுமா? பச்சை மிளகா போட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டிருக்கீங்களா? நம்ம உடம்புக்கெல்லாம் நல்லது. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் வயிறார காரசாரமான சாப்பாடு சாப்பிட்டாங்க. Anamika சொன்ன மாதிரியே காரமான சாப்பாட சாப்பிட்டது மூலமா அவங்க உடம்புல வெப்பம் உருவாச்சு. ரமேஷ், சுரேஷ், அருண் அவங்க அவங்க மனைவிகளை பாராட்டினாங்க. மறுநாள் காலையில ஊர் முழுக்க பனிக்கு நடுங்கிக்கிட்டு இருக்க பக்கத்து வீட்டு ரமா சாரதா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஏம்மா சாரதா, என்ன உன் வீடு கதகதப்பா இருக்கு? எங்க வீட்டுல ஹீட்டரை போட்டு 10,000 15,000ன்னு கழுத்து இருக்கிற மாதிரி கரண்ட் பில்ல கட்டிக்கிட்டு இருக்கோம். உங்க வீட்ல ஹீட்டரை போடாம எப்படி இருக்கீங்க? இது என் மருமகள்களோட மூளையால அவங்க இயற்கை ஹீட்டரை தயார் பண்ணிருக்காங்க. அப்படியா? எங்கே எப்படின்னு எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லுங்களேன், கத்துக்கிறோம். அப்போ அஞ்சலி அந்த இடத்துக்கு வந்தா. சும்மா சொன்னா எப்படி சித்தி? எங்க ஐடியாவுக்கு பேட்டன்ட் ரைட் இருக்கு. பேட்டன்டா? அதுக்கு பணம் கொடுக்கணுமா? பணம் எல்லாம் தேவையில்ல. நாங்க ஒரு சின்ன winter கிட்ட வித்துக்கிட்டு இருக்கோம். அதுல ஒரு மண் heater, colour bulbs, thermal cover, ஒரு டப்பால லட்டு இருக்கு. விலை 500 ரூபாய் மட்டும்தான். 500 ரூபாவா? சரி, கரண்ட் பில்லு 1000த்துல வருது. 500 ரூபால குளிர் அடக்க முடியும்னா 500 ரூபா கொடுத்துட்றேன். ரமா அந்த கிட்ட வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. சாயந்தரத்துல ஊருக்குள்ள காட்டுத்தீ மாதிரி விஷயம் பரவுச்சு. எல்லாரும் சேர்ந்து குளிர கட்டுப்படுத்த இயற்கையாவே ஹீட்டர் தயாரிக்கிறாங்களான்னு பேசிக்கிட்டாங்க. கூட்டம் கூட்டமா ஜனம் சாரதா வீட்டுக்கு வந்துச்சு. எல்லாரும் அவங்க வீட்ல வந்து கியூல நின்னுட்டு இருந்தாங்க. Anamika, அஞ்சலி, அவனி பிஸியா இருந்தாங்க.
அம்மா Anamika, என் புருஷனுக்கு ஆஸ்துமா இருக்கு, இருமிக்கிட்டே இருக்காரு. உங்ககிட்ட ஏதாவது மருந்து இருக்கா? மருந்து இல்லைங்க, இந்த காஃபி பொடியை எடுத்துட்டு போங்க. இதுல துளசி, திப்பிலி, சுக்கு எல்லாம் இருக்கு. ஒரு நாளைக்கு 2 தடவை பயன்படுத்த சொல்லுங்க.
அம்மா அவனி, எங்க வீட்ல ஜன்னல்ல இருந்து வர்ற காத்து தாங்கல, அதுக்கு ஏதாவது இருக்கா?
இந்தாங்க, இந்த இன்சுலேஷன் கிட் எடுத்துக்கோங்க. இதுல தெர்மல் ஷீட்ஸ் இருக்கு. இத விண்டோல ஒட்டி வச்சிருங்க, குளிர் உள்ள வராது. இத நான் யூடியூப்ல பார்த்து தயார் பண்ணினேன்.
அம்மா அஞ்சலி, ராத்திரில ரூம் சிலுசிலுன்னு இருக்குது, தூக்கம் வர மாட்டேங்குது.
இந்தாங்க கலர் பல்பு. இத ரூம்ல மாட்டிட்டு லைட்ட ஆன் பண்ணா போதும், வீடு கதகதன்னு இருக்கும். அப்ப எந்த பிரச்சனையும் இல்லாம தூங்கலாம். பிரசாத் வாசல்ல உட்காந்துக்கிட்டு பணத்தை எண்ணி போட்டுக்கிட்டு இருந்தாரு.
ஆ, வரிசையில வாங்க, வரிசையில எல்லாருக்கும் கிடைக்கும். ஸ்டாக் இருக்கு, டென்ஷனே ஆகாதீங்க. பாத்தீங்களாடா, நம்ம மனைவிகள் கரண்ட் பில்ல குறைக்கறது இல்ல, ஒரேடியா பிசினஸே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆமாண்ணா, 15,000 ரூபாய் கட்ட பயந்துகிட்டு இருந்தோம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் 5,000 ரூபாய் கிடைச்சிருக்கு. இவங்க புத்திசாலித்தனத்துக்கு ஒரு கும்பிடு.
ஒரு வாரத்துல இவங்களோட வியாபாரம் நல்ல சூடு பிடிச்சது. அந்த ஊரு கரண்ட் ஆபீசர் ஜனார்தனுக்கு இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சாரதா வீட்டோட கரண்ட் பில்லு சடனா இவ்ளோ குறைஞ்சிருச்சேன்னு ஆச்சரியமா இருந்தது.
சாரதா வீட்ல போய் மீட்டரை செக் பண்ணுங்க. திருட்டு கனெக்ஷன் எடுத்து யூஸ் பண்றாங்களோன்னு சந்தேகமா இருக்கு. அவ்ளோ பெரிய வீட்ல ஒரு நாளைக்கு 5 யூனிட் கூட ஓட மாட்டேங்குது. கண்டிப்பா ஏதோ ஏமாத்துறாங்க.
மறுநாள் காலையில கரண்ட் ஆபீசர்ஸ் வந்திருந்தாங்க. மக்கள் எல்லாரும் ஒண்ணு கூடுனாங்க.
மிஸ்டர் பிரசாத், உங்க வீட்ல திருட்டுத்தனமா கரண்ட்ட பயன்படுத்துறீங்கன்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க ஆபீசர்? நாங்க கௌரவமான குடும்பத்த சேர்ந்தவங்க. இந்த மாதிரி திருட்டு வேலையெல்லாம் பண்ணவே மாட்டோம்.
ஜனார்த்தன் ஆபீசர் கிட்ட சொல்லி அவங்க வீட்டை செக் பண்ண சொன்னாரு. அவங்க ரூம் எல்லாம் போய் பார்த்தாங்க. அவங்க வீட்ல திருட்டு கனெக்ஷன் எடுத்த மாதிரி எதுவும் தெரியல. ஆனா வீடு கதகதப்பா இருந்தது. கிச்சன்ல கூட போய் பார்த்தாங்க. இண்டக்ஷன் ஸ்டவ் இல்ல, ஆனா சமையல் நடந்துட்டு இருக்கு.
சார், அவங்க வீட்ல திருட்டு கனெக்ஷன் இருக்க மாதிரி எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல சார். ஒரு பானை வச்சிருக்காங்க. பானையா? என்னது அது?
அது ஈகோ ஃப்ரெண்ட்லி ஹீட்டர். கரண்ட் இல்லாம ஹீட்டர் உருவாக்குற டெக்னாலஜி. நாங்க எல்லாத்தையும் இயற்கை வழியில பயன்படுத்துறோம். அதனால தான் கரண்ட் பில் ஏறல. நாங்க திருட்டுத்தனம் பண்ணல, நம்புங்க சார். வேணும்னா நீங்களும் ஒரு கிட்ட எடுத்துட்டு போங்க, உங்களுக்கே தெரியும்.
உண்மையாவா? கரண்ட் இல்லாம வீடு கதகதப்பா இருக்கா? எப்படி? உங்க புத்திசாலித்தனத்த கண்டிப்பா பாராட்டணும். சாரி மிஸ்டர் பிரசாத், என்னோட சந்தேகம் தப்பாயிடுச்சு. பரவால்ல இருக்கட்டும் சார். எங்க மருமகள்களால கரண்ட் பில்லும் குறைஞ்சது, எங்க ஆரோக்கியமும் மேம்பட்டு இருக்கு. ஆக மொத்தம் எல்லாம் லாபம். அம்மா, எனக்கு கூட அந்த காஃபி பொடிய குடுக்கறீங்களா?
என்னோட மனைவிக்கும் உடம்பு சரியில்ல.
கண்டிப்பா சார். ஆனா பணத்த கொடுத்து வாங்கிட்டு போங்க.
கண்டிப்பாமா.
அப்படின்னு ஜனார்த்தன் பணத்தை கொடுத்து ஒரு கிட்ட வாங்கிட்டு போனாரு. எல்லாரும் ராத்திரி ஹால்ல உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. பிரசாத் ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. கையில இந்த வாரம் வந்த லாப கணக்கு இருந்தது.
அம்மா மருமகள்களே, உங்க புத்திசாலித்தனத்தால என் மானத்தையும் காப்பாத்துனீங்க, பணத்தையும் காப்பாத்துனீங்க. மேல லாபமும் கிடைச்சிருக்கு. இந்த பணத்த கொண்டு போய் நான் கரண்ட் பில்ல கட்டிடுறேன். மீதி பணத்த உங்ககிட்ட குடுத்துடுறேன்.
மாமா, இந்த பணத்தை வச்சு நாங்க இன்னொரு காரியம் பண்றோம். என்னம்மா அது? நம்ம ஊர்ல நிறைய ஏழைங்க இருக்காங்க. அவங்களுக்குலாம் ஹீட்டர் வாங்குற அளவுக்கு வசதி இல்ல. நம்ம தயார் பண்ண இந்த மண்பானைய கொண்டு போய் அவங்களுக்கு குடுக்கலாம். அதுவும் இலவசமா குடுக்கலான்னு நாங்க எல்லாரும் முடிவு பண்ணிருக்கோம். லாபம் இல்லனாலும் பரவாயில்ல. ஆமா மாமா, நாங்க பிசினஸ் பண்ணதே ஒரு அவசியத்துக்கு. அந்த அவசியம் தீந்துருச்சு. இனி இப்ப எதுக்கு இது?
உங்க மனசு மாதிரியே உங்க ஆலோசனையும் உயர்வா இருக்கு. நம்ம வீட்டு மருமகள்கள் தெளிவானவங்க, புத்திசாலியா இருக்காங்க. I am very very proud of you guys. Saradha, பாத்தியா கரண்ட் பில் பயம் எங்க வரைக்கும் போயிருக்குன்னு?
ஆமாங்க, கஷ்டம் வந்தாதானே ஒரு மனுஷன் யாருங்கறத காட்ட முடியும். நம்ம மருமகள்கள் நிரூபிச்சுட்டாங்க. மறுநாள்ல இருந்து மூணு மருமகள்களும் அவங்க புத்திசாலித்தனத்தால தயார் பண்ண பொருட்களை ஏழைகளுக்கு இலவசமாவே கொடுத்தாங்க. பனிக்காலம் கடுப்பை ஏற்படுத்தினாலும் இந்த மருமகள்கள் அந்த ஊர் மக்களுக்கு கதகதப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. ராமாபுரத்துல புத்திசாலி மருமகள்கள் அப்படின்னு சொன்னாலே அவனி, அஞ்சலி, Anamika வோட பேரு தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய். ராமநாதபுரத்துல இருக்க ஒரு அழகான கிராமத்தை பத்தி அக்கம் பக்கத்து ஊர்ல உள்ளவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. நதிக்கு பக்கத்திலே இருக்கிற ஊர்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஊர்ல எல்லாரும் விவசாயம் பார்த்துக்கிட்டு வாழ்ந்து வந்தாங்க. அந்த ஊர்ல ஒரு ஏழை குடும்பமும் இருக்கு. அந்த வீட்டுக்கு பெரிய மனுஷி சாரதா. அவங்களோட பையன் ரமேஷ் சின்ன சின்ன வேலைகளை பார்த்துக்கிட்டு வீட்டை காப்பாத்திக்கிட்டு வந்தான். ரமேஷோட அப்பா பிரசாத் மட்டும் வேலை வெட்டி இல்லாம ஊருக்குள்ள இருக்க எல்லார்கிட்டயும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாரு. இப்படி ஒரு நாள்,
இங்க பாரு வீரய்யா, தினந்தோறும் நீ தண்ணி ஊத்துறல்ல, அந்த செடிங்களோட வயிறு நிரம்பிடுச்சுன்னா உன்கிட்ட என்ன கேக்கும்? செடிகள் என்ன சொல்லுங்க? அதுங்களுக்கு என்ன மனுஷங்கள மாதிரி வாய் இருக்கா? என்ன பேசுறீங்க? வாய் இல்லனா எப்படி ஊத்துற தண்ணியெல்லாம் அதுங்க குடிக்குது? அதுங்களுக்கும் வாய் இருக்கு. இந்த விஷயம் தெரியாம எப்படி இத்தன நாள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களோ என்னவோ? அது இல்லங்க, அது உங்ககிட்ட என்னத்தன்னு நான் பேசுறது? நான் ஒன்னும் உன்ன வார்த்தையில சிக்க வைக்கல. போயி உன் செடிகளையெல்லாம் நல்லா கவனிச்சுப் பாரு. அதுக்கு வாய் எங்க இருக்கு, மூக்கு எங்க இருக்கு, தலை எங்க இருக்குன்னு தேடு. ஏன் நிக்கற? போப்பா போ. என்னவோ இந்த ஆளு, தலையெல்லாம் சுத்துதுப்பா.
அப்படின்னு நினைச்சு வீரையா அங்கிருந்து கிளம்பிட்டான். அதுக்குள்ள அங்க ரமேஷ் வந்தான். தன்னோட அப்பா அப்படி நிக்கிறத பார்த்துட்டு கோபப்பட்டான். கோபமா அப்பாவ பார்த்து,
ச்சே, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? ஊருக்குள்ள அந்தந்த அப்பாங்க புள்ளைங்களுக்கு வீடு கட்டுறாங்க, கஷ்டப்பட விடாம பணம் ஏற்பாடு பண்ணி தராங்க. ஆனா நீ மட்டும் எனக்கு என்னப்பா பண்ண? பெத்து விட்டுட்ட, அவ்ளோ தான். இப்படி வேல வெட்டி இல்லாம எத்தன நாள் இருக்க போற? அம்மாவும் நானும் தினமும் எவ்ளோ வேல பாக்குறோம். அத பாத்து கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்லையா? நீ மாறவே மாட்டியாப்பா? அடே அடே, போதும், அதோட நிறுத்திக்கோ. என்ன வாய் நீளுது, அதோட நிறுத்திக்கோ நல்லது. நான் உன்ன பெத்த அப்பன்டா, அந்த விஷயம் ஞாபகம் இருக்கா இல்லையா? அப்பாகிட்ட பேசுற பேச்சா இது? பொறுப்பில்லாத அப்பாவ என்ன சொன்னாலும் தப்பில்ல.
அப்படின்னு கோபமா ரமேஷ் அந்த இடத்த விட்டு போயிட்டான். அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நதி வரைக்கும் போனான். நதிக்கு பக்கத்துல இருந்த தன்னோட வீட்டுக்கு போய் பார்த்தா சாரதா பூஜையில உட்கார்ந்திருந்தாங்க. தன்னோட பையன் ரமேஷ் வந்ததை பார்த்து, வாடாப்பா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். உனக்காக இன்னைக்கு புளியோதரை செஞ்சிருக்கேன்ப்பா.
ஐயோ, என்னம்மா இது? நதிக்கு பக்கத்துல தானே இருக்கோம். அந்த நதியில ஒரு மீனை புடிச்சு சமைச்சா என்னவாம்? மீன் குழம்பு சாப்பிட்டு எவ்ளோ நாளாச்சு தெரியுமா?
சரிடா, நீ கேட்ட மாதிரி புடிச்ச மீன் குழம்பு செஞ்சு தரேன். இன்னைக்கு மட்டும் இத சாப்பிடு. சாரதா சொன்னதும் ரமேஷ் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அப்ப அவங்களுக்கு கொஞ்ச தூரத்துல நதியில ஒரு பொண்ணு அடிச்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தா. அத பார்த்ததும் வேகமா வெளியில வந்து பார்த்தாங்க ரெண்டு பேரும். நதியில அடிச்சுக்கிட்டு வர்ற பொண்ண பார்த்தாங்க. டேய், அந்த பையனை பாருடா, தண்ணில அடிச்சுக்கிட்டு வரான். வயிறு வேற உப்பி இருக்கு. முதல்ல தண்ணியெல்லாம் வெளியே எடுக்கணும்.
என்னம்மா நீ? நல்லா பாரு, அது பையன் இல்ல, பொண்ணு. நான் எப்படி பண்றது? அத நீயே பண்ணுமா.
டே தம்பி, ஆபத்துக்கு பாவம் இல்ல, பண்ணுடா. உதவி பண்ணும்போது ஆண் பெண் பேதம் கிடையாது. முதல்ல உயிருக்கு போராடிட்டு இருக்க அந்த பொண்ண தூக்கிட்டு வா. சாரதாவும் ரமேஷும் சேர்ந்து அந்த பொண்ண கூட்டிட்டு வந்து வீட்டு வாசல்ல போட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த பொண்ணு முழுங்கின தண்ணி எல்லாத்தையுமே வெளியில துப்பினா. ரமேஷ் தண்ணி எடுத்தத பார்த்து பயந்து போயிட்டா.
பயப்படாதீங்க, நான் ஒன்னும் திருடன் இல்ல. இதோ பாருங்க, இவங்க தான் என் அம்மா. இங்க தாங்க நாங்க இருக்கோம்.
அம்மா, நீ ஒன்னும் பயப்படாதம்மா. உன்னை காப்பாத்துனது என் புள்ளதான். நீ யாரு, ஏன் இங்க வந்த, என்னம்மா ஆச்சு உனக்கு? என் பேரு Anamika. நான் தக்ஷிணாபுரம். ஒரு விபத்துல நதியில விழுந்துட்டேன். இதோ இப்படி அடிச்சிட்டு வந்துட்டேன். என்ன காப்பாத்துனதுக்கு உங்களுக்கு நான் நன்றியோட இருப்பேன். ஐயோ அம்மா Anamika, லட்சணமா இருக்கம்மா. தக்ஷிணாபுரம் ரொம்ப தூரமாச்சே. அங்க இருந்து வந்து நீ உயிரோட இருக்கன்றதே பெரிய விஷயம். சரிம்மா, எல்லாத்தையும் மறந்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோ. உனக்கு நல்லா ஆனதுக்கு அப்புறம் உன் ஊருக்கு போலாம். அதுக்கு முன்னாடி சாப்பிடு, ஏதாவது செஞ்சு தரேன் உனக்கு. டே அப்பா ரமேஷா, இந்த பொண்ணோட பேசிக்கிட்டு இரு. நானு கடைக்கு போய் ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வரேன்.
சரிங்கம்மா, சீக்கிரமா வாங்க, நான் வேலைக்கு போகணும்.
சாரதா அங்கிருந்து போனாங்க. ரமேஷ் மௌனமாவே இருந்தத பார்த்து Anamika பேச ஆரம்பிச்சா. என்னங்க மௌனமாவே இருக்கீங்க? உங்களுக்கு என்னாச்சு? ஒருவேளை உங்களுக்கு வாய் இல்லையா? ஊமையா?
ஐயோ, அதெல்லாம் இல்லங்க. நான் பொண்ணுங்க கிட்ட அவ்வளவா பேசுனதில்ல. எனக்கு பேசத் தெரியாதுங்க.
நானும் பசங்க கிட்ட பேசுனதில்லங்க. ஆனாலும் உங்ககிட்ட பேசுறேன்ல. உங்க பேரு ரமேஷா?
ஆமாங்க.
பார்க்க அழகா இருக்கீங்களே, யாரையாவது காதலிக்கிறீங்களா? இந்நேரத்துக்கு கல்யாணம் ஆயிருக்கணுமே.
ஐயையோ, என்னங்க இதெல்லாம் கேக்குறீங்க? இதையெல்லாம் எங்க அம்மா தான் பாத்துப்பாங்க. எனக்கு அந்த ஆசையே இல்ல.
இப்படி பிரம்மச்சாரியாவே இருக்க போறீங்களா? கல்யாணம் பண்ண மாட்டீங்களா?
செய்வேங்க. எங்க அம்மா வரணும்ல. எங்க அம்மாக்கு பிடிக்கிற பொண்ண கட்டிப்பேன்.
அப்படின்னா உங்களுக்கு பிடிக்க தேவையில்லையா?
என்னங்க இவ்ளோ கேள்வி கேக்குறீங்க? இப்ப தான் விபத்துல இருந்து வெளிய வந்தீங்க. அதுக்குள்ள இவ்ளோ கேள்வி கேக்குறீங்க.
அப்படின்னு கடுப்பாகி ரமேஷ் அங்கிருந்து கிளம்பிட்டான். அதுக்குள்ள சாரதா அவளுக்கு சாப்பாடு கொண்டு வந்தாங்க. Anamika கிட்ட கொடுத்ததும் அவ வேக வேகமா சாப்பிட்டா. அன்னைக்கு ராத்திரி ரொம்ப நிம்மதியா படுத்து தூங்குனா. காலையில எழுந்திருச்சதும் நதிய பார்த்து ரொம்ப உற்சாகமா இருந்தா. அந்த நதிக்கரையில ரமேஷ் குளிச்சுக்கிட்டு இருந்தான். பின்னாடி இருந்து வந்தா Anamika. சத்தம் கேட்ட உடனே ரமேஷ் அது அவங்க அம்மான்னு நினைச்சான்.
வாம்மா, சரியான நேரத்துக்கு வந்த. வந்து என் முதுக தேய்ச்சு விடு. இப்படி நிம்மதியா குளிச்சு எவ்ளோ நாள் ஆகுது.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதுமே Anamika மெதுவா ரமேஷோட முதுக தேய்ச்சா. அது எதையுமே கண்டுக்காத ரமேஷ் பேசிக்கிட்டே இருந்தான்.
ஆஹா, என்னம்மா இன்னைக்கு இவ்ளோ மிருதுவா முதுகு தேய்க்கற? ஆமா, அந்த தீனி பண்டார பொண்ணு என்ன பண்றா? எழுந்திருச்சுட்டாளா? அந்த பொண்ணுக்கு பயங்கரமா கோபம் வருதுமா. இந்நேரத்துக்கு அந்த பொண்ணு வீட்ட விட்டே வெளிய போயிருப்பான்னு நெனைக்கிறேன். போகலன்னா நீயே அனுப்புமா. நானா இருந்தேன்னா மொத நாளே கழுத்த புடிச்சு தள்ளிருப்பேன்.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் Anamika வுக்கு கோவம் வந்துருச்சு. அப்போ முதுக பயங்கரமா தேக்க ஆரம்பிச்சான். முதுகு எரிஞ்சதுனால ரமேஷ் திரும்பி பார்த்தான். Anamika வை பார்த்து ஷாக் ஆகி நின்னான். ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு மத்தியானமே Anamika அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இங்க பாருங்க, எனக்கு நீங்க நிறைய உதவி பண்ணிருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. உங்க பையன் ரொம்ப நல்லவரு. இந்த மாதிரி அம்மா கிடைக்க நீங்களும் கொடுத்து வச்சிருக்கணும்
நீங்க கூட ரொம்ப நல்ல பொண்ணுதாங்க. கொஞ்சம் வாய் அதிகமா இருக்கு. அத குறைச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். சரி கிளம்புங்க.
அப்படின்னு சொன்னதும் Anamika அங்கிருந்து கிளம்பிட்டா. அன்னைக்கு மறுநாள் காலையிலேயே சாரதா வீட்டுக்கு Anamika வோட அப்பா சிட்டி பாபு வந்தாரு. பக்கத்துல வீராசாமியும் இருந்தாரு. வீராசாமிய பார்த்ததும்,
என்ன வீராசாமி, நான் ஒரு கேள்வி கேக்கவா? உங்க கேள்விக்கு ஒரு கும்பிடுங்க. அம்மா சாரதாம்மா, இவரு தான் Anamika வோட அப்பா. உங்ககிட்ட பேச வந்திருக்காரு.
எங்க கிட்ட என்ன பேச வந்திருக்காரு? அந்த பொண்ண நேத்தே அனுப்பிட்டோமே.
இந்த சிட்டி பாபு என் பால்ய சிநேகிதன். இவர் பொண்ணு Anamika உங்க பையன் ரமேஷ காதலிக்கிறாளாம். கல்யாண விஷயம் பேச வந்திருக்காரு.
வீராசாமி சொன்ன விஷயத்த கேட்டு சாரதா சந்தோஷப்பட்டாங்க. இப்போ சிட்டிபாபு பேசினாரு.
அம்மா, நதிக்கு பக்கத்துல உங்க வீடு. அந்த வீட்ல செலவழித்த நாட்கள், உங்க புள்ளைய பத்தியும் அவரோட நல்ல குணத்த பத்தியும் என் பொண்ணு Anamika நிறைய சொல்லிருக்கா. அதனால உங்க வீட்டுக்கே அவள அனுப்பிடலாம்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷங்க. Anamikaவை எனக்கு ரொம்ப ரொம்ப புடிச்சிருச்சு.
உங்க புள்ளைக்கு என் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கறதுல இஷ்டமா?
எனக்கு புடிச்சா அவனுக்கும் புடிச்ச மாதிரி தான்.
என் பொண்ணு என்கிட்ட விருப்பத்த சொல்லிட்டா. நம்ம முகூர்த்த நாள குறிக்கலாமா? ஒரு நிமிஷம் இருங்க. இந்த ஊர்லயே ஏழை குடும்பம் நாங்க தான். என் புள்ள சின்ன சின்ன வேலைகள செஞ்சுக்கிட்டு பொழப்ப நடத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கான். இந்த நேரத்துல அவனுக்கு கல்யாணம் பண்ணா உங்க பொண்ணு எங்களோட சேர்ந்து கஷ்டப்படுவா.
பிரசாத் அப்படி சொன்னதை கேட்டு வீராசாமியும் சிட்டிபாபுவும் சிரிச்சாங்க. உடனே அவர்கிட்ட,
இங்க பாருங்க, சிட்டிபாபு பெரிய வியாபாரி. அவர்கிட்ட ஏகபோக சொத்துக்கள் இருக்கு. இவருக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு. அவளுக்கு தான் எல்லா சொத்துக்களும். அது உங்களுக்கும் வந்துருமே. உங்க வீட்டுக்கு பணக்கார பொண்ணே வந்துகிட்டு இருக்கா. இங்க பாருங்கம்மா, என் மருமகன் வேலை செய்ய தேவையில்ல. 4 தலைமுறைக்கு நான் சொத்து சேர்த்து வச்சுட்டேன். அது எல்லாமே அவரோடது தானே. உடனே முகூர்த்தத்தை குறிங்க.
சிட்டிபாபு பேசிட்டு போனதுக்கு அப்புறமா அடுத்த ஒரே மாசத்துல Anamika அவங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா. அன்னைக்கு ராத்திரி நதிக்கரையில Anamikaவும் ரமேஷும் நின்னு மனசு திறந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
Anamika, எதுக்காக என்ன நீ காதலிச்ச?
எனக்கு அமைதியா வாழறதுனா ரொம்ப பிடிக்கும். இதோ இந்த நதிக்கரை வீடுனா கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நினைச்ச மாதிரியே நதிக்கு பக்கத்துலயே எனக்கு வீடு. நதிக்கரையில எனக்கு பக்கத்துல நீங்க. இத விட நிம்மதிங்கிறது எனக்கு வேற என்ன வேணும்? நான் சந்தோஷமா இங்கேயே வாழ்வேன்.
நீ என் வாழ்க்கையில வந்தது என்னோட அதிர்ஷ்டம் Anamika. உன்ன மாதிரி பொண்ண என் வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்ல. நான் ஏழைன்னு தெரிஞ்சும் கூட என்ன நீ காதலிச்சிருக்க.
இங்க பாருங்க, நீங்க உங்க அம்மாவை பாத்துக்கிற விதம் எனக்கு பிடிச்சிருக்கு. அம்மாவையே இப்படி பாத்துக்கிட்டீங்கன்னா பொண்டாட்டிய நீங்க எப்படிலாம் பாத்துக்குவீங்க? அதனாலதான் உங்களை புடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்படி Anamikaவும் ரமேஷும் மனசு விட்டு அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்னையில இருந்து நதிக்கரைக்கு பக்கத்துல இருக்க மாமியார் வீட்ல Anamika சந்தோஷமா இருந்தா. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம குடும்பம் நடத்தினா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.